ஐயா வணக்கம். ஐயா உங்க பேர் என்ன?
நடராஜ கவுண்டர்.
வேகமாக சொல்லுங்க.
நடராஜ கவுண்டர்.
வந்துட்டு போய் இப்போ ரொம்ப நாள் ஆகுது.
ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நீங்கள் திரும்ப வந்துருக்கிறீங்க, என்ன பிரச்சனை இருந்துச்சு?
ஆமாங்க. இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் வலி கூட்டு கீழே விழுந்துட்டேங்க.
சரிங்க
அதனால் சரி கழுத்துக்கிட்ட வலி, இடுப்பு கொஞ்சம் லேசாக வலிக்குது, நல்லா ஒரு சைடாக விழுந்துட்டேங்க. அதனால் சரி இங்கே வந்ததுனாக்கா சரி பண்ணிக்கலான்ட்டு வந்திருக்கிறேங்க.
சரிங்க. இப்போ கை தூக்க முடியாமல் இருந்துச்சு, தூக்கு பார்க்கலாம்.
ஆமாங்க.
ஏதுங்களா?
லேசாக வலி முதல்ல இருந்ததுக்கு
நல்லா தூக்க முடியுது இப்போ, முன்ன தூக்க முடியாது, வலி லைட்டாக இருக்குது.
முடியுதுங்க. முடியாது. ரைட்டாக சரியாக
2-3 நாளில் சரியாக போயிடும். சரிங்களா? அப்படியே கட்டாரில் தொடுங்க பார்க்கலாம். இவருங்க கீழே குனிங்க, அப்படியே இருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஐயா இப்போ நீங்கள் வரும்போது இருந்துக்கு இப்போ எப்படி இருக்குது?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க.
திருப்தியாக இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குங்க.
ரைட்டுங்க. ஐயா வந்து நடராஜ கவுண்டரு, மைசூருக்கு அந்த பக்கம் என்ன ஊர் ஐயா?
எச்டி கோட்டை 60 கிலோமீட்டர் மைசூர்லேருந்து மறுபடியும் 60 கிலோமீட்டர் போகணும்.
அதான் என்ன ஊர்? எஸ்ரி கோட்டை, ஹெச்டி கோட்டை.
ஹெச்டி கோட்டை
மைசூருக்கு வந்தால் ஹெச்டி கோட்டை.
கோட்டை.
ஐயா அங்கேருந்து வந்திருக்காரு. ஒரு மஞ்சள் வியாபாரி, ஈரோட்டில் ஒரு பையன் மஞ்சள் வியாபாரம் பண்ணுறாரு. ஐயா இப்போ நேற்று அங்கேருந்து கிளம்பும்போதே ஃபோன் பண்ணிட்டு வந்தார். அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்துட்டு போனார். இன்னைக்கு அதுக்கப்புறம் திரும்ப இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்து இந்த கை ஒன் சைடாக தூக்க முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டு இருந்திருக்காரு. நேற்று வரும்பொழுதே ஃபோன் பண்ணிட்டாரு. சரி வாங்க ஐயா பார்த்துக்கலான்னு சொன்னேன். வந்து பார்த்தாச்சு. ஐயா இப்போ எல்லாம் உங்கள்கிட்ட கீழே குனிஞ்சு எல்லாம் செக் பண்ணி பார்த்தாரு. எல்லாம் எப்படிங்க இருக்குது?
இல்லை பரவாயில்லைங்க, நல்லா இல்லை நல்லா இருக்குங்க, பரவாயில்ல.
வேகமாக சொல்லுங்க.
வரும்போது இருந்ததுக்கு இப்போ திருப்தியாக இருக்குங்க. கை தூக்க முடியுது, நல்லா இதாக இருக்குது.
கையை பின்னாடி இப்படி கொண்டு போங்க பார்க்கலாம். இப்படி ஆட்டுங்க பார்க்கலாம். இல்லை இல்லை, கையை எப்படி ஆட்டுங்கதா? அப்படி ஆட்டுங்க. சரியா இருக்குதா?
சரியாக இருக்குங்க.
சரிங்கய்யா. நம்ம வைத்தியசாலை வந்து வாழப்பாடி மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் எஸ்கே லாட்ஜ் பக்கத்துலேயே, நம்ம மெயின் ரோட்லேயே கேகே நகைக்கடை இருக்குது. பக்கத்துலேயே ரமேஷ் நகைக்கடை இருக்குது. அதுக்கு உள்ள எல்ஐசி பில்டிங்கு உள்ள எஸ்கே லாட்ஜ் இது பேர். இடம் வந்து கீழ்த்தளம் தான் இது, மேல் மாடி இல்லை. இது வந்து நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனை, பாத வலி, பாத வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, இந்த இடுப்பு கீழே குனிய முடியாது, நிமிர முடியாது, காலை நவுத்தி வைக்க முடியாது, இந்த தோள்பட்டை வலி, கழுத்து வலி, வயிறு உப்பசம், சாப்பிட முடியாது, நெஞ்சக்கரிப்பு, சதை சிதைவு நோய், இது சம்மந்தமாக எல்லாமே பார்க்குறோம். நாள்பட்ட மூட்டு வலியாக இருந்தாலும் சரி, ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து பண்ணிங்கனாவே நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருவோம். நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் மருந்து போடணும். போட்டிங்கன்னா கண்டிப்பாக வைத்தியம் பண்ணி நீங்கள் நான் சொல்கிற மாதிரி மருந்து போட்டிங்கன்னா 100% உங்கள் உடம்பு க்யூர் ஆயிரும், நல்லாயிருக்கும். ஐயா இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனார். திரும்பவும் இன்னைக்கு அதை ரொம்ப பாதிக்க போகிறதுக்குள்ள வந்து பண்ணிட்டு போயிட்டு வந்தார், பண்ணிக்கிட்டாரு. ஐயா திருப்தியாக இருக்குங்களா?
திருப்தியாக இருக்குது.
நன்றி, வணக்கம். என் பேர் Velmurugan, SK lodge, Thammampatti main road, Vazhapadi மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது. நம்பிக்கையாக வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.